பைத்தியக்கார பைத்தியக்கார.
வாங்க மாமா, மாமா என்ன கட்டி பிடிங்க மாமா, முத்து கொடுங்க மாமா, வாங்க மாமா.
மாமாவா?
ஆமா, நீங்க தானே என் காதலரு.
யாருக்கு யாரு மாமா? யாரு?
வாங்க மாமா, என்ன கட்டி பிடிங்க மாமா.
யாருங்க அவங்க?
தெரியல சாந்தி.
தெரியலையா?
ஏ பைத்தியம், நீ ஒரு பைத்தியம்.
மாமா நீங்களாம் பைத்தியம், நீங்களாம் பைத்தியம் தானே,
யாரு?
ஆமா ஆமா.
நீங்களாம் பைத்தியம். மாமா மணக்கு மல்லிகை மஞ்சள் துணி அரிச்சு மணக்கு மல்லிகை மஞ்சள் துணி அரிச்சு
சாந்தி
செல்லம்மா கிள்ளவா
எத்தனை கசமாக்கிறாங்க யாருங்க இவங்க?
அவதான் நாகஜோதி.
தங்கையே
நாகஜோதி அவ தான்.
கணக்கு மல்லிகம்.
அவனை போய் காதல் பண்ணிட்டு ஏமாத்திட்டு வந்துட்டான். அதே பைத்தியமாகி போச்சு. அதான் கதை சொல்லுவான் பாரு, அன்று ஒரு நாள் கதை சொல்லுவான், அன்று ஒரு நாள் அப்படின்னு. அதான் நாகக்கண்ணி நாகஜோதி.
ஏ பைத்தியம்
வாங்க மாமா, என்ன கட்டி பிடிங்க மாமா, முத்தம் கொடுங்க மாமா.
ஆமா ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
சாந்தி.
வந்தது வராதமா மாமா மாமான்னு கூப்பிடுறாங்களே உங்களை, உங்களுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு தொடர்பு இல்லாத உங்களை மாமான்னு கூப்பிடுறாங்க.
சரி, மாமான்னு கூப்பிடுற எல்லாருக்குமே தொடர்பு இருக்குன்னு அர்த்தமா?
தொடர்பு இருக்கும் தான்.
சத்தியமா சொல்ற, அந்த பைத்தியம் எனக்கு யாருன்னே தெரியாது.
நீதான் பைத்தியம்,
பைத்தியம் யாரு தெரியும்?
யாரு?
நீதான் பைத்தியம், நீதான் பைத்தியம், நீதான் பைத்தியம் தானே, நீதான் பைத்தியம் தானே, நீதான் பைத்தியம் தானே, நீதான் பைத்தியம், நீதான் பைத்தியம்.
என்ன சாந்தி? யாரு? நீதான் பைத்தியம்.
மாமா வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே.
என்னங்க இதெல்லாம்?
மாட்டுற மாட்டுறேன்னு சொல்லிவிட்டு மாட்டாம தான் போறீங்களே.
என்னத்த?
என்னங்க அது என்னங்க? தேக்கிறேன் தேக்கிறேன்னு சொல்லிவிட்டு தேக்காம தான் போறீங்களே.
ஐயோ என்னத்த?
என்னங்க இதெல்லாம்?
அம்மா, அம்மா,
என்னை கட்டிப்பிடிங்க மாமா, மொத்தம் கொடுங்க மாமா.
சரத்தன சரத்தன நீ
மாமா நான் அழகா இல்லையா? நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன் மாறு மாமா. நீங்க யாராவது வரீங்களா மாமா?
நீ ஒரு அழகா?
ஆமா.
உன் மூஞ்சோ உன் முகத்தை நீ இதுக்கு முன்னாடி கண்ணில் பாத்திருக்கியா?
ஏங்க ஏன்
இதெல்லாம் ஒரு ஆடையா? நீ போட்டிருக்க ஆடையை யாராவது ரசிப்பாங்களா?
ஏன் இந்த ஆடைக்கு என்னங்க குறை?
இதுவா குறை இல்ல.
ஆமா, எங்க மாமா இவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
எந்த மாமா?
பேர் என்னன்னு தெரியல
பேர் என்ன?
மாமா.
உன் தம்பி.